இந்த பித்அத்துகள் எல்லாம் இந்த சமூகத்தில் மலிந்ததன் காரணம் சுன்னா செயல்படுத்தப்படாதது. அல் மஅரூஃப் கல் மஷ்ரூத், ஒரு வழக்கம் நிபந்தனையாக்கப்படும். துஆவில் மக்கள் ஆர்வம் கொள்ளவில்லை, அதனால் தொழுகைக்கு பிறகு எல்லோரும் உட்கார்ந்து இமாம் துஆ செய்யட்டும், பிறர் ஆமீன் சொல்லட்டும், அப்படியாவது துஆவில் ஆர்வம் மக்களுக்கு வரட்டும் என்று ஆரம்பித்தார்கள். இன்று தொழுகைக்கு பின்னால் துஆ சொல்லி பிறர் ஆமீன் சொன்னால்தான் அந்த தொழுகையே அங்கீகரிக்கப்படும் என்ற நிலைமை. ஒருவேளை இமாம் மறந்தோ தெரியாமலோ அந்த துஆவை விட்டுவிட்டால் அடுத்த வக்திற்கு அவர் இமாமாக இருக்க முடியாது. ஏன்? பித்அத் நன்மை என்று ஆரம்பிக்கப்படும், அது பின்னால் நிபந்தனையாகும், சுன்னா புறக்கணிக்கப்படும், பித்அத் அதற்கு பிறகு சுன்னாவாக மாறும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பான்.
கூட்டு துவா பற்றி உங்கள் கருத்து? பொதுவாக 5 நேர தொழுகைக்கு பிறகு கூட்டாக துவா கேட்கிறது பிதாத். ஏன் பிதாத் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒன்றா காட்டித் தரையில்லை. அவங்க பல்லாயிரக்கணக்கான வக்து தொழுதி இருக்கிறாங்க. ஆனால் தொழுகைக்கு பிறகு கூட்டாக துவா கேட்டதாக எந்த ஒரு ஹதீஸும் இல்லை. சஹாபாக்கள் அதை செஞ்சும் இல்லை, தாபீன்கள் செஞ்சும் இல்லை, இமாம்கள் செஞ்சும் இல்லை. இப்போ ஒரு 10-20 அல்லது ஒரு 100 ஆண்டுகளுக்குள்ள, அதுவும் குறிப்பாக இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான் போன இந்த மாதிரி நாடுகளில் தான் உருவாக்கப்பட்டது. அப்போ எனவே சஹாபாக்கள் ஒரு நலவை கண்டு சுன்னத்தை கண்டு அவங்க செய்யாமல் இருந்திருப்பாங்களா? அப்போ சஹாபாக்கள் செய்யாத ஒன்று அதில் என்ன நலவும் இருக்க போகிறதில்லை. அப்போ ரசூல்லா செய்யாத ஒன்றை சஹாபாக்கள் செய்ய போகிறதில்லை, சஹாபாக்கள் செய்யாத ஒன்றில் எந்த நலவும் கிடையாது. அப்போ எனவே நாங்கள் தான் புதுசாக கண்டுபிடிச்சோம்னா சஹாபாக்கள் அந்த பெரிய ஒரு இபாதத்தை விட்டுட்டாங்கன்னு அர்த்தமாயிரும். அப்போ ரசூலாட காலத்தில் எது மார்க்கமாக இல்லையோ அது இன்றும் மார்க்கமாக இல்லை. அதனால அது பிதா.
அல்லாஹ்விடத்தில் நாம் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். சடைவடையக்கூடாது, விரக்தி அடையக்கூடாது. சிலரை பார்க்கிறோம் துஆ கேட்பதே கிடையாது. இப்ப துஆவை பொறுத்தவரையில சில விதத்தான முறைகள் இருக்கின்றன. உதாரணமாக ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு இமாம் துஆ ஓத மஅமூம்கள் உட்கார்ந்து ஆமீன் சொல்லுகிற நடைமுறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் இருக்கவில்லை, சஹாபாக்களிடத்திலும் இருக்கவில்லை, இமாம்களும் கூட அதை அறிமுகப்படுத்தவும் இல்லை, ஆர்வப்படுத்தவும் இல்லை. இது பிற்பட்ட காலத்தில் மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பித்அத் ஆகும். கூட்டு துஆ பித்அத் என்பதனால் துஆவே இல்லை என்பது அதனுடைய அர்த்தம் இல்லை. சில சகோதரர்கள் இந்த பிரச்சாரத்தை தவறாக புரிந்து கொண்டு துஆ கேட்பதையே ஒரு பொடுபோக்கான விஷயமாக ஆக்கியிருப்பதை பார்க்கிறோம். அப்ப துஆ கேட்பது என்பது வலியுறுத்தப்பட்ட ஒன்று. இப்ப நீங்க குர்ஆன் எடுத்து பார்த்தால் தௌஹீதை பேசுகிற இடங்கள், ஷிர்கை கண்டிக்கிற இடங்களில் எல்லாம் துஆ தான் சொல்லப்படுகிறது கூடுதலாக. என்றால் துஆவின் மூலம்தான் ஒரு மனிதன் தான் அடியான் என்பதை பிரதானமாக புரிந்து கொள்கிறான். நான் அல்லாஹ்வுடைய அடிமை, என்னால் முடியாது, எனக்கு சக்தி இல்லை என்பதை அவன் அறிந்து கொள்கிற இடம் பிரார்த்தனை தான் என்பதை நாம் புரிய வேண்டும்.
farl தொழுகைக்கு பின்னால் கையேந்தி துவா கேட்கலாமா அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் farl தொழுகைக்கு பின்னுக்கால என்னென்ன செய்தாங்கன்னு ஹதீஸில் வருது.
அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்வார்கள். அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்று சொல்வார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அப்படி என்னென்ன சொல்வார்கள். சுப்ஹானல்லாஹ் எத்தனை முறை சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ் எத்தனை முறை சொல்லணும், அல்லாஹ் அக்பர் எத்தனை முறை சொல்லணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன துஆக்கள் சொன்னார்கள்லாம் ஹதீஸ்ல என்ன செய்யுது வருது. அப்புறம் ரசூலாங்க 33 முறை சொல்லணுமா, 34 முறை சொல்லணுமா, குல்லது பிரபில் ஃபலக் குல்லது பிரபில் நாஸ் ஓதினார்களா, எத்தனை முறை ஓதினார்கள்னு டீட்டெயில்ஸாக வருது தானே. அப்போ தொழுகைக்கு பிறகு இவ்வளோ டீட்டெயில்ஸாக வந்திருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு பிறகு துஆ கேட்பதை பற்றி ஒரு வேலை செஞ்சிருந்தா நிச்சயமாக என்ன செஞ்சிருக்கும், ஹதீஸில் வந்திருக்கும். எந்த ஹதீஸ்லையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 நேர தொழுகைக்கு பின்னால் இந்த வந்த துஆக்களை தவிர வேற எந்த துஆக்கள் செய்ததாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. துஆ செய்ததாகவே எந்த ஆதாரம் இதெல்லாம் சொல்லிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த அதுக்கார்கள் இருக்குது, இந்த அதுக்கார்கள் சொல்லியிருக்கிறாங்க, இவ்வளவு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் துஆ கேட்டதாக ஒரு செய்தி சொல்வார்கள், farl தொழுகைக்கு பின்னால் கேட்கப்படுகின்ற துஆ அங்கீகரிக்கப்படும். அது மிக பலகீனமான தஈஃபான ஹதீஸ்களை அறிஞர்களுக்கு மத்தியில் பலகீனமான ஒரு செய்தி. இது இல்லாமல் ரசூலுல்லாஹோட தொழுகையை பார்த்தீங்கன்னா என்னென்ன சொல்வார்கள் ஹதீஸ்ல என்ன செஞ்சிருக்குது வந்திருக்குது. அது மட்டும்தான் ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு பின்னால் செஞ்சது, வேற எதுவும் செய்யலை. அதனால கையேந்தி கேட்கலாமா இல்லையா என்பதை விட துவாவே ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு பிறகு என்ன செய்யலை, கேட்கல என்றதுதான் சரியானது. அதே நேரம் நம்ம துவா கேட்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு மிகவும் நல்ல நேரம் தொழுகை தான். தொழுகைக்கு பிறகல்ல, சுஜூது நமது மொழியில கேட்கலாம். அத்தஹியாத் அத்தஹியாத் இன்னக ஹமீதுன் மஜீத் வரைக்கும் சொன்ன பின்னால நம்ம என்ன செய்யலாம், துவாக்கள் கேட்கலாம். நமது மொழியில என்ன செய்யலாம், கேட்கலாம். அப்ப தொழுகை என்பது நம்ம ஒரு அதாவது ஆட்சியாளனோடு நேரடியான தொடர்பு இருக்கிற நேரம். உதாரணமா ஒரு ஜனாதிபதி உங்களுக்கு நேரடியாக சந்திக்க டைம் கிடைக்குது, அங்க சொல்லாம வெளியே வந்து அமைச்சர்கிட்ட சொல்லிட்டு தான் எப்படி இருக்கீங்க, அது மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் தான் தொழுகையில நம்ம அல்லாட்ட பேசுவதற்கான சந்தர்ப்பம். அது யுனாஜி ரப்பா, இறைவனோடு அவன் என்ன செய்யறான், பேசுகிறான், உரையாடுகிறான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த டைம்ல நமக்கு farl தொழுகையில சில பொழுது சந்தர்ப்பம் கிடைக்காம இருக்கலாம். பெண்கள்ன்றதுனால உங்களுக்கு கிடைக்கும், நீங்க வீட்டில் தொழுவுறீங்க. அதனால சுஜூதுலையோ அத்தஹியாத்துடைய இறுதி பகுதியில உங்களுடைய எல்லா துவாக்களையும் என்ன செய்யலாம், கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் 5 நேர தொழுகைக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அதுக்காறுகளை தவிர வேற எதுவும் சொன்னதாக ஆதாரங்கள் இல்லை.